ததாஸ்து ததாஸ்து. நீங்கள் கேட்பது நினைப்பது நடக்கட்டும், கிடைக்கட்டும். ஆம், இந்த ததாஸ்து என்கின்ற நேரத்தின் சூட்சமம் என்னவென்றால் சோடசக்கலை முகூர்த்த நேரம் நாளை கோடி நன்மையை தரும் குருநாள் சோடசக்கலை சரியாக காலை பதினொன்னு முப்பத்தி ஒன்னுல இருந்து ஒன்னு முப்பத்தொன்னு வரைக்கும் வருது. ஒரு தீபம் ஒரு வேண்டுதல் நடந்து விட்டதாக அந்த தீபத்தை ஏற்றி ஒரு பிரியாணி இலையில அந்த வேண்டுதலை எழுதி வச்சுட்டு ஓம் ரிங் வசி வசி ஐம்பத்தொரு முறை சொல்லி அந்த தீபத்தில் இந்த பிரியாணி இலையை எரித்து விட்டு ஒரு இனிப்பை வடக்கு திசையில போட்டுட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். யூனிவர்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணும். காஸ்மிக் எனர்ஜியோட பிளஸிங் உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இதை பதிவு செய்யறேன். நானும் அந்த நேரத்துல வேண்ட இருக்கின்ற உங்க வேண்டுதல் என்ன கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவம்பர் இருபத்தி ரெண்டு முதல் நித்திரை யோகக்கலை என்கின்ற தனாகர்ஷண பண ஆகர்ஷண வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கின்றோம். இந்த பயிற்சியில் நீங்க கலந்துக்கணும்னா தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.